கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. இந்த சின்ன செய்தியின் வேளையிலே நான் உங்களை வாழ்த்துகிறேன். அருமையானவர்களே, இந்த நாள் செய்தியின் தலைப்பு இயேசுவை மறுதலித்த பேதுரு. மார்க்கு 14வது அதிகாரம் வசனங்கள் 66, 67, 68 இவ்விதமாக கூறுகிறது. பிரதான ஆசாரியனுடைய வேலைக்காரிகளில் ஒருத்தி வந்து குளிர் காய்ந்து கொண்டிருக்கிற பேதுருவை கண்டு அவனை உற்று பார்த்து, நீயும் நசரேயனாகிய இயேசுவோடே இருந்தாய் என்றாள். அதற்கு அவன், நான் அறியேன், நீ சொல்லுகிறது எனக்கு தெரியாது என்று மறுதலித்து வெளியே வாசல் மண்டபத்திற்கு போனான். அப்பொழுது சேவல் கூவிற்று. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நம்முடைய வாழ்விலும் இக்கட்டான நேரங்கள் வரலாம். நாம் மறுதலிக்கின்ற பிள்ளைகளாக இருக்கிறோமா? இல்லை, எந்த சூழ்நிலையானாலும் நான் இயேசுவுக்கு சாட்சியாக வாழ்வேன் என்று தீர்மானம் எடுக்கின்ற பிள்ளைகளாக வாழுகிறோமா? அதை சிந்தனை செய்வோம். அவருக்கு சாட்சியாக வாழ்ந்தால் அவருடைய பெரிய ஆசீர்வாதத்தை நாம் பெற்று நிறைவாக வாழும்படியாக நாம் ஆயத்தப்படுவோம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.